ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். நாங்களும் இங்கே நலம். இன்றைக்கி நம்ம குழந்தைங்கள பற்றி தாங்க வீடியோவில் பார்க்க போகிறோம். குழந்தைங்க இப்போ எங்கே பார்த்தாலும் ஃபோனும் கையுமா தாங்க இருக்காங்க. ஏன்னா வந்து காலம் அப்படி மாறிட்டுருக்கு. அந்த காலத்துலலாம் ஃபோனை பார்க்கணுன்னா அபூர்வமாக இருக்கும். ஆனால் இந்த காலத்தில் ஃபோனை பார்க்கலனாலும் தாங்க பெரிய அபூர்வம். அதனால் அந்த குழந்தைங்கலேருந்து ஃபோன்லேருந்து எப்படி நம்ம காப்பாற்றி ஒரு வெளியே கொண்டு வரணும். குழந்தைங்க அந்த ஃபோன் பார்க்குறனால எவ்வளோ ஒரு கெடுதல்னு நம்ம பேரண்ட்ஸ் ஆன நம்மளுக்கு கண்டிப்பாக தெரியுது. தெரிஞ்சும் என்ன செய்யுது, குழந்தைங்க அடம் பிடிக்கிறாங்க, அழுகுறாங்க, இல்லைன்னா நம்மளை வேலை செய்ய விட மாட்றாங்க அப்படின்ட்டு நம்ம நினைக்கிறோம். இதெல்லாம் வந்து இருக்குதான் கஷ்டன்றது. நம்ம எவ்வளோ குழந்தைய பெற்று வளர்த்து ஆளாக்கி இந்த சூழ்நிலையில் கொண்டு வந்து இந்த குழந்தைங்க நம்மளை கஷ்டப்படுத்துகிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வந்து என்ன செஞ்சிடுறோம், அதில் நம்ம அந்த ஃபோனுக்கு ஒரு இதுக்குள்ளே மாற்றி விட்டுடுறோம் அந்த குழந்தைங்கள. அதனால் இதுவும் ஒரு கஷ்டம்னு நினச்சி நம்ம என்ன செய்யணும், பிள்ளைங்கள கஷ்டத்தோட கஷ்டமாக சேர்த்து நம்ம பிள்ளைங்கள நல்லபடியாக வளர்க்கணுங்க. ஃபோனெல்லாம் கண்டிப்பாக கொடுக்கக்கூடாது. நான் என்னையும் தான் சேர்த்து சொல்கிறேன். ஏன்னா என் பாப்பாவும் அடம் பிடிக்கும்போது ஒரு சில நேரம் ஃபோன் கொடுக்க வேண்டிய சூழ்நிலையில் தான் இருக்கும். ஆனால் அது கொடுக்கும்போது நல்ல விஷயங்களில் வச்சு கொடுக்கலாம். அது அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம், அதுக்கு மேலே கண்டிப்பாக கொடுக்கக்கூடாதுங்க. அது என்ன அடம் பிடிச்சாலும் நம்ம சொல்லி புரிய வைக்கணும். அப்படி நம்ம குழந்தைங்க புரியாத சூழ்நிலையில் அடிக்கவோ திட்டவோ அந்த பிள்ளைங்கள கூடாதுங்க. அந்த டைமில் நம்ம வந்து அந்த பிள்ளைங்களோட பேசி மனநிலைமையை புரிஞ்சு அந்த பிள்ளைங்களுக்கு கதைகளாகவோ இல்லை சிரிப்பு மூலியமாகவோ இல்லை விளையாட்டு மூலியமாகவோ அந்த பிள்ளைங்களோட மைண்டை மாற்றலாங்க. அதை மாற்றுறது இல் இல்லை கண்டிப்பாக மாற்ற முடியலைன்னா அந்த குழந்தைங்கள் பெரிய ஒரு விபத்தை சந்திக்கிற ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக உருவாகிட்டு இருக்குங்க. ஏன்னா ஃபோனை வச்சுட்டு குழந்தைங்க நேராக உட்காந்து பார்க்கறதில்ல. அந்த பிஞ்சு கழுத்து நெ நரம்புங்க இருக்குது பாருங்கள், தொங்க போட்டு தான் பார்க்குறாங்க. அந்த சின்னதுலேயே அந்த கழுத்து நரம்புலாம் என்ன ஆகிடும்னா ஒரு வந்து ஸ்ட்ரெயிட்டாக இல்லாமல் வளைவு தன்மைக்கு வந்துருங்க. ஸோ அந்த குழந்தைங்களோட கழுத்து அதனால் ஒரு பிரச்சனைக்கு வரும். அது இல்லாமல் கண் கண் பார்வை கண்டிப்பாக கெட்டு போகும், கண் ரெட்டிஷ் ஆகும், தூர பார்வை கிட்ட பார்வை கண்டிப்பாக பிரச்சனைக்கு வரும். இதெல்லாமே நம்மளுக்கு தெரிஞ்சும் நம்ம தப்பு செஞ்சிட்ருக்கோம். ஸோ முதலாவது நம்ம குழந்தைங்கள மாற்ற வேண்டியது இல்லை, நம்ம தாங்க மாறணும். அந்த குழந்தைங்களோட நேரத்தை எவ்வளோ செலவு பண்ணுறோமோ அந்த குழந்தைங்க விபத்துலேருந்து காப்பாற்ற நம்ம தாங்க ஒரு முக்கிய காரணியாக இருக்கணும். குழந்தைங்க கிட்ட ஃபோனை கொடுக்கறத அவாய்ட் பண்ணணும். பெற்றவங்க நம்ம அந்த குழந்தைங்கள வாரம் ஒரு முறையோ ரெண்டு முறையோ வெளியே கூட்டிகிட்டு போகணும், பார்க்குக்கு பீச்சுக்குன்னு கூட்டிகிட்டு போகணும். பிள்ளைங்களோட முதலாவது விளையாட விடணுங்க. இப்போ இருக்கிற சூழ்நிலையில் ஃப்ளாட்டுங்க அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய இடுக்கல இடுக்கலான சூழ்நிலையில் எல்லாருமே வள வாழ்ந்துட்டு வரோம். அப்போ அந்த குழந்தைங்களுக்கு விளையாட இடம் இல்லை. ஸோ நம்ம விளையாட இடம் இல்லைன்னா என்ன செய்கிறோம், வெளியே கூட்டிகிட்டு வரோம். வெளியும் கூட்டிகிட்டு போக முடியாத சூழ்நிலை இருக்கிறவங்க பெற்றவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, வெளியே இயற்கையான காற்றுக்கு நம்ம வரலாங்க. அப்படியே வெளியே கொஞ்சம் எங்கேயாவது இடம் இருக்கான்னு பார்க்கணும். கிரவுண்டு மாதிரி அது மாதிரி இடம் கண்டிப்பாக இருக்குங்க. கிராமத்தில் வளரக்கூடிய பிள்ளைங்களுக்கு பிரச்சனை இல்லை. சிட்டியில் வளரக்கூடிய பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக பிரச்சனை இருக்குங்க. அவங்களெல்லாம் நீங்கள் வந்து வெளியே ஃப்ரெண்ட்ஸுங்க வீட்டுக்கோ இல்லை தெரிஞ்சவங்க வீட்டுக்கோ அப்படி கூட்டிகிட்டு போய் குழந்தைங்களோட விளையாட வச்சு கூட்டிகிட்டு சந்தோஷமாக அந்த மாதிரி நம்ம வளர்க்கலாங்க. நம்ம நினச்சா எதையும் சாதிக்க முடியுங்க. அதுவும் பெண் நினச்சா கண்டிப்பாக எப்படிப்பட்ட செயலையும் மாற்ற முடியும். நம்ம குழந்தைங்கள காப்பாற்றக்கூடிய சூழ்நிலையில் கண்டிப்பாக இருக்கோம். நம்ம அந்த குழந்தைங்கள மன மனசுலேருந்து, புத்தியிலேருந்து, கண்ணுலேருந்து, கழுத்து நரம்புகள்லேருந்து, கை நரம்புகள்லேருந்து எவ்வளவோ பிரச்சனை செய்யக்கூடிய இந்த ஃபோனை நம்ம அசால்ட்டாக தூக்கி கொடுத்துட்றோம். ஸோ இதிலேருந்து நீங்கள் புரிஞ்சு ஒரு விழிப்புணர்வு வரணும் தான் இந்த வீடியோ நான் பதிவிடுறேன். அதனால் நீங்கள் குழந்தைங்களோட நேரத்தை செலவு பண்ணுங்கள். முதலாவது நீங்கள் பிள்ளைங்க எதிர்க்க ஃபோன் எடுக்காதீங்க. பிள்ளைங்க தூங்கும்போது வேணால் ஏதாவது அவசரம்னா பார்க்கலாம், பேசலாம். அவங்க எதிர்க்க நம்ம ஃபோனை அவாய்ட் பண்ணாலே அந்த குழந்தைங்களுக்கு ஃபோன் மேலே ஒரு வெறுப்பு வந்துடுங்க. ஸோ இதெல்லாம் நான் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை பிடிச்சிருந்ததுன்னா என்னோட கமெண்டில் சொல்லுங்கள். மற்றவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய Risha Riya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.